ஆளுகின்ற கட்சி, உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஜனநாயக கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி, தமிழ்நாட்டில் அந்த கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர், எந்த விதமான தப்பும் தவறும் செய்யக்கூடாத ஒரு மனிதர். அவருடைய பேச்சை கேட்டு இஸ்லாமியர்களை கைத்தட்டி விட்டு மிக நன்றாக பேசுகின்றார்களே என்று சொல்லக்கூடிய ஒரு பேச்சாளர். அந்த பேச்சில் எந்த விதமான கரும்புள்ளி எங்கேயுமே இருக்காது. தேசப்பற்றை பத்தி பேசுவார், ஒழுக்கத்தை பற்றி பேசுவார். அவருக்கென்று எதிரிகள் கிடையாது. அதைத்தான் எதிரிகள் தன்னுடைய மிகப்பெரிய எதிரியாக பார்த்தார். எதிரியே இல்லாத ஒரு மனிதன் தமிழகத்தில் இருந்தார்னா அந்த மனிதன் எப்படிப்பட்ட தலைவனாக உருமாறி தன்னோடு இந்த கட்சியை வளர்த்தி கொண்டு செல்வான் என்பதுதான் ஆடிட்டர் ஐயா அவர்களுக்கு எதிராக மாறியது. அவர் உயிராக எந்த கட்சியை நினைத்து அந்த கட்சியில சங்க பரிவாரிலிருந்து வந்து பல பொறுப்புகளில் இங்கு அமர்ந்து கட்சியை வளர்த்தாரோ அந்த கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வருவதுதான் ஆடிட்டர் ஐயாவுக்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய கைமாறாகும். மிகப்பெரிய கைமாறு. ரமேஷ் ஐயா நிச்சயமாக என்னை யார் இதை போட்டு செய்தார்களோ அந்த கயவர்களுக்கு நீங்க தூக்கு தண்டனை கொடுத்துட்டீங்க, அதற்கெல்லாம் அவர் கவலைப்படுவர் கிடையாது. அவர் மகாத்மா காந்தி ஐயாவை போலத்தான். என்னை கொன்றவங்க நீங்க தூக்கு தண்டனை கொடுத்தீங்க, அது அவருக்கு பெரியது கிடையாது. ஆனா நான் வாழ்ந்த அந்த கட்சி ஆளும் கட்சியாக மாறி நான் எந்தெந்த சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கக்கூடாது என்று எண்ணினோனோ அந்த சூழ்நிலையை இந்த கட்சி அகற்றி கொண்டிருக்கிறது நினைக்கும் பொழுதுதான் அவருடைய ஆன்மா உண்மையாலும் சாந்தி அடையும். எந்த மாற்று கருத்தும் கிடையாது.